ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தாண்டானது ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, பூராட நட்சத்திரம், சித்த யோகம், அமிர்த யோகம், துவிதியை திதி, லக்னம் வந்து கன்னியா லக்னத்தில் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது கிரக நிலைகளை பார்க்கலாம். லக்னம் கன்னியா லக்னம், லக்னத்திலே ஞானகாரகன் கேது, நான்காம் இடத்திலே தனுசிலே மனதுக்காரகன் சந்திரன், நவக்கிரக நாயகன் சூரியன் அமர்ந்திருக்கிறார். கன்னியா லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன், ஆயுள் ஸ்தானாதிபதி சனி அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்திலே மீனத்திலே மோட்சகாரகன் ராகு, ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் வித்தையை கற்றுக் கொடுப்பவர், பதினொன்றாம் இடத்திலே பூமிக்காரகன் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடம் பிறக்கும் பொழுது கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகளால் கும்பராசிக்காரர்கள் என்ன மாதிரியான பலன்களை பெற போகிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை கொண்ட கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டானது எப்படி இருக்கும் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குடத்திலிட்ட விளக்காக இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு புதிதாய் பிறக்கும் புத்தாண்டு ஒரு குதூகலத்தை கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லிடலாம். உங்கள் இல்லத்தில் சுபமங்கல நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்குங்க இந்த வருஷம் பூரா. கல்யாணம் பண்ணுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, ஒரு பெயர் சூட்டு விழா பண்ணுறது, ஒரு பிறந்த நாள் பண்ணுறது, இப்படிங்கிற மாதிரியான சுபமங்கல நிகழ்ச்சிகளுக்கு குறைவு இருக்காது. உறவினர்கள், விருந்தினர்கள் உங்கள் வீட்டில் எப்பயுமே இருப்பாங்க. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க.
அத்தை, மாமா, சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி, அண்ணன் மக, தம்பி மக, அக்கா அப்படின்னு சொல்லி எல்லோரும் உங்கள் இல்லத்தில் ஒன்று கூடி சந்தோஷமாக இந்த வருடத்தில் பல சுபமங்கல நிகழ்ச்சிகளை நடத்தி சந்தோஷப்பட போகிறீர்கள். அவர்களுக்கும் வெகுமதிகளை கொடுத்து புடவை, ஆடை, ஆபரணங்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்த போகிறீங்க அப்படின்னே சொல்லிடலாம். உங்களுடைய உத உறவுகளும் உங்களுக்கு ஆதரவு கரங்களை நீட்ட போகிறாங்க. அதாவது அதிர்ஷ்டம் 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 அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பராசிக்கு அதிர்ஷ்ட காற்று வீச தொடங்கியாச்சு அப்படின்னே சொல்லிடலாம். அதாவது கும்பராசிக்காரர்கள் குடத்திலிட்ட விளக்காக இருப்பார்கள். எதுவுமே பேச மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஆனால் காரியம் சாதிப்பதில் அவர்களைப் போல் வல்லவர்கள் யாரும் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த கும்பராசிக்காரங்களை பகைச்சிக்கிறவே கூடாதுங்க. பகைச்சிக்கிட்டோம்னா பழிவாங்கும் உணர்வு வெளியெல்லாம் வீரத்தை காமிக்க மாட்டாங்க. உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இறைவன்கிட்ட கிரகங்கள்கிட்ட முறையிட்டு அவன் அப்படி யாருன்னு இப்படி யாருன்னு சொல்லி அவனை ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டாங்க. இவனுடைய எதிரிகள், கும்பராசிக்காரருடைய எதிரிகள் ஓயும் வரை இவர்கள் ஓய மாட்டார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். முதல்ல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முற்பகுதி சுமாரான பலன்களையும் பிற்பகுதி சூப்பரான பலனையும் பெற போகிறாங்க. யார்? கும்பராசிக்காரங்க. புது முயற்சிகளை வருடத்தின் ஆரம்பத்தில் தள்ளி போடலாம், பிற்பகுதியில் அதை நடத்தி காண்பிக்கலாம். ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டு அப்புறமா யோசிக்கக்கூடாது. முற்பகுதியில் பிற்பகுதி உங்களுக்கு ஜாதகமாக இருக்கும். ஒன்றுக்கு நாலு தடவை யோசித்து நிதானமாக அடி எடுத்து வைக்க வேண்டும். முற்பகுதி சுமார் தான், பிற்பகுதி சூப்பராக இருக்கும். அதாவது இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நன்றாக இருக்கும். குரு சித்திரை இருபத்தி எட்டாம் நாள் மே பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குரு உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கேந்திரத்தில் இருந்து ஒரு திரிகோண ஸ்தானத்திற்கு செல்கிறார். அங்கிருந்து அவர் பார்க்கும் பார்வை சிறந்த பார்வை. குரு ஐந்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். எப்போ? குரு பயிற்சிக்கு அப்புறம். அப்போ உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும், தோட்டமெல்லாம் காய்க்கும் அப்படிங்கிற மாதிரி கும்பராசிக்காரங்க ரொம்ப சிறப்பாக பெற போகிறீங்க. முற்பகுதி கொஞ்சம் அடக்கி வாசிக்கணுங்க. அதே மாதிரி ராகு கேதுக்கள் பெயர்ச்சி சித்திரை பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ராகு உங்கள் ராசிக்கே வர்றார். கேது ஏழாம் இடமான சிம்மத்திற்கு போய் உங்கள் ராசியை பார்க்கிறார். கேது ஞானகாரகன் அல்லவா? உங்கள் ராசியை பார்ப்பது இறைவனின் குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும். இறைவனின் அருள் கடாட்சகம் உங்கள் ராசிக்கு படுவதால் கும்பராசிக்காரர்கள் இறைவனின் அருளை பெற்று வளமாக வாரப்போறீங்க அப்படின்னே சொல்லிடலாம். ராகு ஜென்ம ராகு, அங்கே ஏற்கனவே சனி வேறு இருக்கிறார். ஏழரை சனி வேறு நடந்துக்கிட்டு இருக்கு, ஜென்ம சனி. கும்பராசிக்கு ஏழரை சனி அவ்வளவாக படுத்த மாட்டார். சனி பகவான் நீதி நேர்மையாக நடந்து கொண்டால் அவர்களை தொடவே மாட்டார். அவர்களுக்கு அபயம் என்று வந்துவிட்டால் உபயத்தை கொடுக்க முதல் ஆளாக வந்து நிற்பார். யாரு? சனி பகவான். கும்பராசிக்கு அதிபதி அல்லவா? அங்கே ராகுவும் சேர்ந்து விடுகிறார். ஞானகாரகன் கேதுவும் பார்க்க போறார். ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் குருவும் குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்கள் ராசியை பார்க்கிறார். குருதான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடமே சிறப்புங்கிறாங்க. அப்போ குரு உங்கள் ராசியை பார்ப்பது சிறப்பாக இருக்கும். முற்பகுதி கொஞ்சம் நிதானித்து அடக்கி வாசிக்கணும். பிற்பகுதி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாகவே கும்பராசிக்காரங்க எதிலையுமே அலட்டிக்கிற மாட்டாங்க. அலட்டாமல் காரியம் சாதிப்பதில் மிகவும் வல்லவர்கள் அப்படின்னே சொல்லிக்கலாம். அதிகமும் பேச மாட்டார்கள். ஆனால் திட்டமிடுதல், அவர்களைப் போல் திட்டமிடுதல் யாராலையும் முடியாதுங்க. Planning, planning, planning. எப்பொழுதுமே மனதிற்குள் ஒரு திட்டத்தை வைத்து கொண்டு அதை செயலாக்குவதில் முகப்பை காட்டுவார்கள், முனைப்பை காட்டுவார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னா கும்பராசிக்காரங்க அவிட்டம் சதயம் பூரட்டாதி, அவிட்டம் செவ்வாயின் சாரம், சதயம் ராகுவின் சாரம். ராகு அந்த உங்கள் ராசிக்கே வந்து உட்கார்ந்துடுறார். பூரட்டாதி குருவின் சாரம் அல்லவா? குரு நாளில் இருக்கும் குரு ஐந்தாம் இடத்திற்கு போகிறார். குரு ஐந்தேழில் நிற்க கரிபரி யோகமாம், அரசர் சேவையாம், ஆனந்த வாழ்வாம் அப்படிங்கிறாங்க. அப்போ குரு அஞ்சில் இருக்கும்போது கும்பராசியை கண்டிப்பாக ஒன்பதாம் பார்வையாக பார்த்துத்தானே ஆக வேண்டும். ஒரு பார்க்க கோடி தேசங்கள் நீங்குங்கிறாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி யோகங்களை பெறப்போகிறீர்கள் பெறப்போகிறீர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புத்தாண்டு பிறப்பது குரு ராசி கும்பராசிக்கு ஒரு குதூகலத்தை அல்லவா கொடுக்க போகிறது. ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படி அமைதியாக இருங்க ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு. அதற்கு பிறகு உங்களுடைய பயணம் ஜெட்டு வேகத்தில் போகுங்க. அப்போ நீங்கள் எதையெல்லாம் அடைய நினைக்கிறீர்களோ உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை இறைவன் செவிசாய்த்து அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு எப்பொழுதுமே கும்பராசிக்காரங்க அமைதி காப்பார்கள். இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடமும் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அமைதியை காத்து காரியம் சாதிப்பார்கள். காரியம் பெருசா வீரியம் பெருசா என்றால் வீரியமாக இருந்து பிரயோஜனம் இல்லை. காரியத்தை சாதிப்பதில் இவர்கள் சாணக்கியர்கள் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கும்பராசிக்கு ஒரு வரப்பிரசாதம், நல்லது நடக்க போகுது. சுபமங்கல நிகழ்ச்சிகள், பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். எந்த பக்கம் இருந்து வருதுன்னே தெரியாது. அதை சேமித்து வைப்பதில் வைக்கிறதுல கவனம் வேண்டும். கும்பராசிக்காரங்க சேமிப்பதில் மிகவும் திறமைசாலிகள். சேமிப்பு சேமிப்பு சேமிப்பு. எந்த நேரமுமே வருமானத்தில் ஒரு பகுதியை சேமித்து வைப்பார்கள். அந்த சேமிப்பு என்பது ஒருவருக்கு இருந்துவிட்டால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அந்த பணத்தை எடுத்து சேமிப்பை எடுத்து செலவு பண்ணி கொள்ளலாம். கும்பராசிக்காரர்கள் சேமிப்பதில் வல்லவர்கள், சிக்கனத்தில் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கும்பராசி குதூகலத்தை அடையப் போகிறார்கள், மிகுந்த சந்தோஷத்தை பெறப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.